Rishi, Hindi language ban in Tamil Nadu அப்படின்ற ஒரு ஸ்பெகுலேஷன் சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த கான்டென்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னால ஒரு மூவியோட ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு சுச்சுவேஷனை நான் சொல்ல விரும்புறேன். வாரிசு படம் பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன், விஜயோட.
Yeah.
So அந்த படத்துல அஹ், திரு சரத்குமார் அவர்களுக்கு மூணு வாரிசு அந்த படத்துல. அண்ட் அவர் ஒரு பெரிய ஒரு கார்பரேட் பிஸ்னஸ் மேன். அப்ப அந்த படத்தோட பிகினிங்லேயே அந்த ஷாட் எப்படி வச்சிருப்பாங்க அப்படின்னா, அவர் ஒரு மைனை ஆக்ஷனு ஆக்ஷன் பண்றாங்க. ஸோ அந்த மைன் வந்து it's more than billion worth mine business. So அதை ஆக்ஷன் பண்ணும்போது அந்த அவர் சரத்குமார் அதை வின் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாரு. ஸோ அதுக்கு எவ்வளவு நான் செலவழிச்சாலும் பிரச்சனை இல்லை, என்னோட இன்ஃபுளுன்ஸை ஃபுல்லா பயன்படுத்தி ஆஹ் தன்வசப்படுத்தணும் அப்படின்னு அந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. ஸோ அது அதுல அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட், என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட், என்னோட பிரஸ்டீஜ் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால எனக்கு எவ்வளவு செலவானாலும் பிரச்சனை இல்லை, அந்த மைன் எனக்கு வரணும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பார். ஸோ அதே மாதிரி இங்க இந்த ஹிந்தி இம்போசிஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அண்ட் ஆல்ரெடி நம்ம ரூலிங் கவர்மெண்ட் அந்த டிராவிடியன் மாடல் ஆஃப் பாலிடிக்ஸ், அந்த டிராவிடியன் மாடல் ஆஃப் கவர்னன்ஸ் அப்படின்ற விஷயத்த ஆஹ் ரொம்ப நாளா பேசிட்டே வராங்க. ஸோ ஒரு சின்ன ஸ்டார்ட் அப்பா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயத்த நம்ம ஸ்டேட்ல இம்ப்ளிமெண்ட் பண்றதா இருந்தாலும் அதுல Dravidian model of so and so அப்படின்றத அவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பண்றாங்க. ஸோ இது இது எப்படி எப்படி பார்க்கப்படுதுன்னா, இது ஒரு பிரஸ்டீஜியஸ், இந்த ஹிந்தி இம்போசிஷன் அப்படின்றது காலங்காலமா எந்த கட்சி டிஎம்கே இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, எல்லாருமே அப்போஸ் பண்ணிட்டு வர ஒரு விஷயம். ஸோ இது ஒரு நாளடைவில் எப்படி ஆயிடுச்சுன்னா, இது பேன் பண்ணா அது வந்து ஒரு பிரஸ்டீஜ், தன்னோட பிரஸ்டீஜை தக்க வச்சுக்கிட்டதா ஒவ்வொரு பார்ட்டியுமே அவங்க யோசிச்சுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ இந்த ஸ்பெகுலேஷன் போயிட்டு இருக்கா, இல்ல உண்மையாவே தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை பேன் பண்றதுக்கு முடியுமா, பாசிபிள் இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழக அரசாங்கமால இதை பேன் பண்ண முடியாது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். தமிழக அரசாங்கம் வந்து ஒரு மசோதாவை ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில கொண்டு வந்தாங்கன்னா அந்த மசோதாவை வந்து ஆளுநர் சைன் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
ஆளுநர் வந்து ஜனாதிபதிக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருவாரு. ஸோ அந்த மசோதாவை வந்து பார்த்தோன்னா ஆளுநரே ஜனாதிபதிக்கு ரிசர்வ் பண்ணி வச்சிருவாரு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஒரு ஹிந்திங்கிற லாங்குவேஜை வந்து ஒரு ஸ்டேட்டுக்குள்ளாடி ஆஹ் மாநில சட்டப்பேரவையில அமல்படுத்தி அதை பாஸ் பண்றது ரொம்ப டிஃபிகல்ட். அதை அமல்படுத்தவும் முடியாது. ஸோ அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். செகண்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா nineteen eighty nineteen thirty seven nineteen thirty செவன்ல இருந்தே மத்திய அரசாங்கம், அதாவது காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து தமிழகத்துல ஹிந்தி இம்போசிஷன் ஆர் ஹிந்தியை திணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. From education education point of வியூல ஹிந்தியை திணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் அதை வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் டிஃப்ரெண்ட் லெவல்ல டிஃப்ரெண்ட் இயர்ஸ்ல nineteen thirty seven, then nineteen forty five, then nineteen sixty five இந்தந்த இயர் லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரைக்ல ஈடுபட்டு நிறைய பேர் இதுல இறந்து போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தின் விளைவுல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியை வந்து தமிழகத்துக்கு முன்னாடி கொண்டு வர கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சியில நிறைய நிறைய டைம்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஈடுபட்டிருந்தாங்க. பட் அது எல்லாமே ஃபெயிலியர்ல முடிஞ்சு போச்சு. என்ன இருந்தாலும் தமிழக அரசாங்கம் வந்து ஹிந்தியை திணிக்கிறதுக்கான ஒரு முயற்சியில வந்து பார்த்தீங்கன்னா அதை சப்போர்ட் பண்ணல. ஆனா ஹிந்தியை என்டையர்லி பேன் பண்றதுக்கான பிளானை வந்து தமிழகத்துல இதுவரைக்கும் தமிழக அரசாங்கம் எந்த பிளான்ல இதுவரைக்கும் ஈடுபடல. ஸோ ஹிந்தி லாங்குவேஜை வந்து என்டையர்லி ஸ்டாப் பண்ணணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா it is a wrong move. கண்டிப்பா இது வந்து ஒரு ரூமராகவே இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும்.
இது எப்படி ஆயிடுச்சுன்னா, இந்தியா டுடே, இந்தியன் எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய நியூஸ் ஜெயிண்ட் எல்லாருமே இதை பத்தி நிறைய கருத்துக்களை வெளியிட்டு இருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, Hindi language, I mean Hindi sign board, wherever Hindi language is getting exposed, Hindi sign board, Hindi movies, Hindi songs, இதையெல்லாம் வந்து பேன் பண்ண போறதா தான் அந்த ஸ்பெகுலேஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசப்படுது. இப்போ நீ சொன்ன மாதிரி நைன்டீன் தேர்ட்டி செவன்ல இருந்து இந்த ஹிந்தி இம்போசிஷனுக்கு எகெயின்ஸ்டா நிறைய ப்ரொட்டஸ்ட் ஆகட்டும், நிறைய விஷயங்கள் ஸ்டில் டுடே போயிட்டு தான் இருக்கு. ஆனா நைன்டீன் தேர்ட்டி செவன்ல இருந்த ஆஹ் தமிழ்நாடோட கட்டமைப்புகள் இப்ப இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. இப்போ நீ சாதாரணமா நீ சென்னை டு கன்னியாகுமரி வரைக்கும் நீ வந்து ஜஸ்ட் சும்மா ஒரு டிராவல் பண்ணி பார்த்த அப்படின்னா உனக்கு தெரியும். ஒரு சாதாரண ஒரு ஹோட்டல்ல ஆரம்பிச்சு ஒரு மேஸ்திரி வேலை செய்யறவங்க வரைக்கும் நீ ஹிந்திக்காரங்க அண்ட் தமிழ்காரங்க உன்னால நீ வந்து ஒரு சர்வே எடுத்து பார்த்தேன்னா யார் அதிகமா இருப்பாங்க?
ஷூர், வேலை பார்க்குறவங்க சொல்றியா? வேலை பார்க்குறவங்க.
வேற ஒரு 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 தேர்ட் லெவல் ஒர்க்கர்ஸ் இருப்பாங்கல்ல, லைக் டெய்லி கூலி வேலை செய்யறவங்க. சரி, நீ ஜென்ரலா ஒரு சர்வே எடுத்து பாரு.
ஸோ இப்போதைக்கு நார்த் இப்போ நார்த் இந்தியன்ஸ் நிறைய இருக்காங்க, தமிழகத்திலயும் நிறைய இருக்காங்க, கேரளால நிறைய இருக்காங்க, கேரளால நிறைய இருக்காங்க.
இது தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா எல்லா இடத்துலயுமே பார்த்தீங்கன்னா, முன்னாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 டென் பிப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி நீ பார்த்தேன்னா இந்த கூலி தொழிலாளிகள் இப்ப வந்து மத்த ஸ்டேட்ல இருந்து வரவங்க, நார்த் இந்தியாஸ்ல இருந்து வரவங்க சென்னையில மட்டும்தான் பரவாயில்ல நம்ம பார்க்க முடியும்.
எஸ், நார்த் இந்தியன்ஸ் நிறைய இருக்காங்க. Yes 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 yes
Chennai தாண்டி அவங்களோட பெனிட்ரேஷன் எங்க இருக்குன்னா கோயம்புத்தூர், திருச்சி வரைக்கும் தான் இருந்துச்சு.
சின்ன சின்ன சிட்டிஸ்.
இப்ப நீ பார்த்தேன்னா கன்னியாகுமரியில அவங்க நிலம் வாங்கி வீடு வச்சு அங்க வந்து குடிபெயர்ற அளவுக்கு அவங்க டெவலப் ஆயிருக்காங்க.
எஸ், ஆமா. யா,
சோ இது லைக் அது நம்ம வந்து என்ன மாதிரி அதை எடுக்க முடியும், இது எதனால இது இந்த ஒரு பெனிட்ரேஷன் வந்துச்சு அப்படின்றதெல்லாம் அது ஒரு பெரிய டாபிக். அதை நம்ம அவ்வளவு சிம்பிளா நம்மளால டிஸ்கஷன் பண்ண முடியாது. ஸோ இவ்வளவு பெனிட்ரேஷனுக்கு மத்தியில ஆஹ் இந்த மாதிரி ஒரு பேன் கொண்டு வர்றது அப்படின்றது நீ சொன்ன மாதிரி it's highly impossible. ஆனால் ஒரு விஷயம் நான் இதுல எம்பசைஸ் பண்ண விரும்புறேன் என்னன்னா, ஆஹ் கடைசி பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, பினான்சியல் பட்ஜெட். ஸோ அதுல இந்தியன் அந்த ருப்பியோட அந்த சிம்பிள் இருக்குல்ல, அதை பண்ணதே ஒரு தமிழியன் தான். ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணி ரூ அப்படின்ற தமிழ் லெட்டரை வச்சுதான் அந்த பினான்சியல் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாங்க. ஸோ அப்பவே பார்த்தீங்கன்னா இந்தியா லெவல்ல அது ஒரு பெரிய ஒரு சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டது. நிறைய பெரிய பெரிய லீடர்ஸ் இதெல்லாம் இது ரொம்ப தவறான ஒரு செயல் அப்படின்ற மாதிரி எல்லாம் குற்றம் சாட்டியிருந்தாங்க. ரைட். ஸோ மேபி அந்த ஒரு ஒரு சீக்வன்ஸ்ல மேபி தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸோ நம்ம இந்த மாதிரி கொண்டு வந்தாச்சுன்னா இனி நம்ம ஒரு ஓட் பேங்கை கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பாங்களோ?
லுக், நீ சொல்ற அந்த சினாரியோ வேற, இந்த சினாரியோ வேற. லுக், ஹிந்தி பயன்படுத்தக்கூடிய எல்லா விஷயத்திலையும் தமிழை பயன்படுத்துறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் it is fine. இப்போ ஹிந்தியில வரக்கூடிய சட்டங்கள், ஹிந்தியில வரக்கூடிய ஸ்கீம்ஸ் அண்ட் ஹிந்தியில வரக்கூடிய சிம்பிள்ஸ் இதெல்லாமே தமிழாக்கம் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நடந்துட்டே இருக்கு, தற்போது நடந்துட்டே இருக்கு. நிறைய விஷயத்துல வந்து தமிழகம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழகம் அண்ட் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில சொற்கள், ஆறு ஆங்கிலம் தமிழ் கலந்த சொற்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி சொற்களை வந்து பார்த்தீங்கன்னா என்டையர்லி தமிழாக்கம் பண்ண முயற்சி பண்ணிட்டே வர வராங்க. எதனால தமிழாக்கம் பண்ண முயற்சி பண்ணிட்டு வராங்கன்னா, இந்த மாதிரி தமிழாக்கம் பண்ணும்போது தான் தமிழ் வந்து ஒரு ஒரு உயரிய நிலையில அடையும். அண்ட் அதே மாதிரி தமிழ் வளரும். தமிழ் வளரணும்னா தமிழ்ங்கிற விஷயத்த வந்து மக்கள்கிட்ட பிரபலப்படுத்தணும். தமிழுங்கிற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மக்கள் வந்து எல்லா விதமான மொழிகள்ல இருந்து மொழிகளோட டிரான்ஸ்லேஷன் வந்து ஈஸியா தமிழ்ல கிடைக்கணும். எல்லா விதமான மொழிகளுடைய டிரான்ஸ்லேஷன் ஈஸியா தமிழ்ல கிடைச்சதுன்னா தமிழ் வந்து ஸ்டெபிளைஸா இருக்கும். ஸோ அதுல வந்து தமிழக அரசாங்கம் பண்றது வந்து it is fine. ஆனா இந்த சுச்சுவேஷன்ல ஹிந்தியை வேண்டாம்னு சொல்றதுதான் அது வந்து நல்லது கிடையாது, புரியுதுல்ல? ஹிந்தியை வேண்டாம்னு சொல்லும் போது தமிழகத்துல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அதிகமா இருக்காங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க.
கண்டிப்பா.
சென்ட்ரல் கவர்மெண்டோட ஏஜென்சிஸ், பெல், ஐஎஸ்ஆர்ஓ, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து நிறைய பேர் நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்க. தென் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் தமிழகத்துல இருக்கு, சைனிக் ஸ்கூல்ஸ் இருக்கு, தென் ஜவஹர் நவோதய வித்யா, ஸோ நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கு. ஸோ ஸ்கூல்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் நார்த் இந்தியால இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இணைஞ்சு செயல்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனலிசம் ஆர் ஒரு இன்டகிரேஷன், ஒரு ஒருமைப்பாடு ஃபீல் ஆகும். இந்த ஒருமைப்பாடு வரணும்னா வரணும் என்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்தி அண்ட் இங்கிலீஷை வந்து ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜா அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட் நிறைய மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் இது ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் தான். நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், ஹிந்திங்கிறது வந்து ஒரு நேஷனல் லாங்குவேஜ் கிடையாது, ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ். நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸும் தமிழ்நாடு ஸ்டேட்ஸும் கம்யூனிகேட் பண்றதுக்காக அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட்ல கொண்டு வரப்பட்ட ரெண்டு விஷயங்கள் வந்து கம்யூனிகேஷன் லாங்குவேஜா பயன்படுத்துறேங்கிறது தான் இந்த சட்டத்தின் மூலமா கொண்டு வரப்பட்ட விஷயம். ஸோ ஹிந்திங்கிறது வந்து ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ், கம்யூனிகேஷன் பர்பஸ்க்காக பயன்படணும். ஸோ ஹிந்தியே பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லும்போது அங்க ஏதோ தப்பு இருக்கு உண்மையில.
கண்டிப்பா. இப்போ இந்த இம்போசிஷன் அப்படின்ற ஒரு விஷயம் நான் கிளாரிஃபை பண்ண விரும்புறேன். இம்போசிஷன், ஹிந்தி இம்போசிஷன் நம்ம சொல்றோம்ல. இப்போ இப்போ நான் மூணு வருஷம் கர்நாடகால போய் என்னோட போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணேன். ஸோ அங்க பார்த்தேன்னா சாதாரண மக்களும் ஹிந்தி பேசுறாங்களோ இல்லையோ, பட் ஹிந்தி இப்போ கம்யூனிகேஷன் பண்ணா அவங்க ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க.
ஓகே,
அது மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஆவரேஜா ஒரு பத்து பேரை நான் பார்த்தேன்னா அதுல வந்து ஏழு பேர் சரளமா ஹிந்தி பேசுறாங்க. They are native of Karnataka. Okay, அது படிச்சவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி. இப்போ நான் ஒர்க் பண்ண, ஐ மீன் நான் படிச்ச போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ண இன்ஸ்டியூட்ல ஒரு சாதாரண ஒரு கேண்டீன்ல இருக்கிற ஒரு ஒரு கர்நாடகா சேர்ந்த ஒருத்தர் கூட சரளமா ஹிந்தி பேசுறாரு. ஓகே, அப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா அவங்களுக்கும் ஒரு மொழிப்பற்று இருக்கு. கன்னட மொழி அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ரைடு. எப்படி நமக்கு தமிழ் வந்து நம்ம ப்ரைடா கருத கருதுறோமோ அதே மாதிரி அங்கேயும் பார்த்தீங்கன்னா கன்னட லாங்குவேஜ் வந்து ரொம்ப அவங்க வந்து அவங்களோட ஒரு தற்பெருமையா அவங்க ரொம்ப அவங்க பெருமையா ரொம்ப சொல்லுவாங்க. ரைட். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஸ்டேட்ல எல்லாருக்குமே பரவாயில்ல பத்துல ஏழு பேருக்கு வந்து ஹிந்தி சரளமா பேச தெரியுது, ஆஹ் புரிஞ்சிக்க முடியுது, எல்லாமே நடக்குது. ஸோ அதே மாதிரி இப்போ நீயும் நானும் இருக்கேன். இப்ப நான் வந்து இப்ப நீ எனக்கு ஒரு சாப்பாடு தர, அந்த சாப்பாடை நான் வாங்கி சரி இந்த ஷேர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நீ எனக்கு கொஞ்சமா டேஸ்ட் பார்க்க தர, அதை நான் வாங்கி சாப்பிட்றேன். நான் சாப்பிடாம இல்ல இல்ல நீ தர சாப்பாடு எனக்கு வேணாம், நான் வந்து செஞ்ச சாப்பாடு வேணாம், நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்னா நீ அதை எடுத்து சாப்பிடுவியா?
இல்ல.
கண்டிப்பா சாப்பிட மாட்டேன். It's about sharing. இப்போ நீ வந்து எனக்கு ஷேர் பண்ற, நான் உனக்கு ஷேர் பண்றேன். It's not about imposition. இப்போ நான் ஒரு வெஜிடேரியன், நீ வந்து ஒரு சிக்கன் பிரியாணி கொண்டு வந்திருக்க. அப்ப நான் வந்து ஹானஸ்டா சொல்லிடுவேன், மச்சான் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்டா, அதனால நீ சாப்பிடு, என்னைக்காச்சும் நீ வெஜிடேரியன் கொண்டு வரும்போது நான் சாப்பிட்டுக்கிறேன். ஸோ இதுல வந்து எந்த ஒரு டிஃபென்ஸோ அஃபென்ஸோ கிடையாது. ஸோ அதே மாதிரி இப்போ நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்ன சொல்லுது அப்படின்னா த்ரீ த்ரீ லிங்குவிஸ்டிக் பாலிசியை கொண்டு வராங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா ஹிந்தியை நாங்க திணிக்கல, அது ஒரு ஆப்ஷனா தான் கொடுக்குறோம், உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க படிங்க, விருப்பம் இல்லைன்னா நீங்க அதை வந்து அந்த லாங்குவேஜை நீங்க சூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எந்த விதத்துல இது இம்போசிஷன் ஆகும்? ஸோ இப்படி இம்போசிஷன் இம்போசிஷன் சொல்லியே மேபி நம்ம ஒரு லாங்குவேஜை கத்துக்கிற ஒரு வாய்ப்பையே நம்ம வந்து இழந்துடுறோமோ?
என்னோட point of view entirely different Bala. Look, தமிழக அரசாங்கம் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா வந்து சப்போர்ட் பண்றதே கிடையாது. தமிழக அரசாங்கம் வந்து டூ லாங்குவேஜ் ஃபார்முலா தான் சப்போர்ட் பண்றாங்க. National education policy or new education new education policy recently கொண்டு வரப்பட்ட நியூ எஜுகேஷன் பாலிசி வந்து தமிழக அரசாங்கம் சப்போர்ட் பண்ணல. ஸோ அதற்காகவே வந்து ஒரு புதிய கமிட்டியை முருகேசன் தலைமையில ஒரு புதிய கமிட்டியை தமிழக அரசாங்கம் கொண்டு வந்திருந்தாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டூ லாங்குவேஜ் பாலிசி தான் தமிழக அரசாங்கம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் நைன்டீன் ஃபோர்ட்டி எயிட்ல மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த புதிய எஜுகேஷன் பாலிசியில், அன்னைக்கு கொண்டு வந்த எஜுகேஷன் பாலிசியில த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா வந்து மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. அப்போதிலிருந்தே தமிழக அரசாங்கம் வந்து டூ லாங்குவேஜ் ஃபார்முலாவை தான் பயன்படுத்துறாங்க. ஸோ ஹிந்தி ஹிந்திங்கிறது தமிழகத்துல வேண்டாம்ங்கிறத வந்து நைன்டீன் தேர்ட்டி செவன்ல இருந்தே அது வந்து முயற்சிகள் எடுத்துட்டே இருக்காங்க. எதனால பார்த்தீங்கன்னா, தமிழகத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பேர்டன் ஆகக்கூடாது. அண்ட் அதே மாதிரி தமிழ் மொழி அழியக்கூடாது. நிறைய விஷயங்கள் ரீசன்ஸ் இருக்கு. எக்ஸ்ட்ரா பேர்டன் ஆகக்கூடாது, தமிழ் மொழி அழியக்கூடாது. நீ பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியால வந்து ஹிந்தி பயன்படுத்துறதுனாலே வந்து நிறைய லிங்குஸ்டிக் லாங்குவேஜஸ் வந்து அழிஞ்சிருக்கு. ஸோ தமிழகம் வந்து இந்த ஹிந்தி இம்போசிஷனால அழியக்கூடாதுங்கிறத வந்து ஒரு மெயின் ஃபேக்டரா வைக்கிறாங்க. அண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு பேர்டனா இருக்கக்கூடாதுங்கிறதை வந்து ஒரு ஃபேக்டரா வைக்கிறாங்க. தேர்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்திங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் பர்பஸ்க்காக மட்டும்தான் பயன்படுது. ரொம்ப இம்பார்ட்டண்டா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நம்ம இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகும்போதோ நம்ம இன்னொரு ஸ்டேட்ல போய் தங்கும் போதோ தான் இந்த ஹிந்திங்கிறது பயன்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்ல போய் தங்கி ஒரு டூ த்ரீ டேஸ்ல இருக்கும்போது நம்ம அந்த ஹிந்தி லாங்குவேஜ் படிச்சிடுவோம். ஸோ அதுக்காகவே வந்து சின்ன ஸ்கூல்ல இருந்தே நம்ம வந்து ஒரு ஒரு புதிய லாங்குவேஜை சொல்லிக் கொடுக்கறதுக்கான அவசியம் என்னங்கிறத வந்து தமிழக அரசாங்கம் ஒரு ஃபேர் கொஸ்டினை கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷனல் தான், பட் தமிழக அரசாங்கம் அதுல உறுதியா இருக்காங்க. டூ லாங்குவேஜ் ஃபார்முலாவே போதும், தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ங்கிறதே போதும்ங்கிறதுல உறுதியா இருக்காங்க. பட் இதுல எங்க பிரச்சனை ஆகுது பார்த்தீங்கன்னா, இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதும் போது கண்டிப்பா அதாவது எம்ப்ளாய்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் விஷயத்துல பார்க்கும்போது தான் தமிழக அரசாங்கம் வந்து தமிழக அரசாங்கத்துக்கும் அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கும் அஃபெக்ட் ஆகுறாங்க. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் பர்பஸ்ல பார்க்கும்போது நீ சொல்றது நான் ஒத்துக்கிறேன், அஃபெக்ட் ஆகுறாங்க. பட் இன் ஜென்ரல் நான் வந்து தமிழகத்தோட டூ லாங்குவேஜ் ஃபார்முலாவை நான் சப்போர்ட் பண்றேன்.
சரி, ஓகே, உன்னோட கருத்தை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் நான் இன்னொரு கொஸ்டின் கேட்கிறேன். இப்ப நீ கரெக்டா சொன்ன எம்ப்ளாய்மெண்ட் பர்பஸுக்கு கண்டிப்பா ஹிந்தி அப்படின்ற விஷயம் நமக்கு தேவைப்படுது.
எஸ்
It's not only about Hindi. நீ எந்த ஒரு கண்ட்ரிக்கு போனாலும் சரி, இப்போ அந்தந்த கண்ட்ரிக்கு போகும்போது அந்த கண்ட்ரியோட எக்ஸாம், அந்த லாங்குவேஜ் எக்ஸாம் எழுதி நம்ம கிளியர் பண்ணாதான் அந்த அபிஷியலி நம்ம ஒர்க் பண்ண முடியுன்ற கட்டாயம் சில கண்ட்ரீஸ்ல எல்லாம் இருக்கு, ரைட்?
எஸ்
அதே மாதிரி இப்ப எம்ப்ளாய்மெண்ட் பர்பஸ் அப்படின்னு வரும்போது கண்டிப்பா தேவைப்படும் அப்படின்னு நீ கண்டி உறுதியா சொல்ற. ஸோ அதே மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, உம் அப்படி ஒரு தேவை இருக்கும்போது அதை ஏன் நம்ம வந்து கத்துக்க கூடாது? இப்போ நிறைய பேரண்ட்ஸே பார்த்தோம்னா, ஆஹ் நம்ம உனக்கே தெரியும், தமிழ்நாடு வந்து எஜுகேஷன்ல வந்து ரொம்ப முதன்மையான ஒரு மாநிலமா நம்ம அஹ், சொல்றோம். ஓகே, சோ அப்படி இருக்கும்போது நிறைய வீட்டுல நான் பர்சனலா பாக்குறேன், அவங்க பேரண்ட்ஸே குழந்தைங்க வந்து பிறந்த ஒரு மூணு வயசுல இருந்து ஆஹ் தமிழ்ல கமெண்டிங் சொல்றதை விட இங்கிலீஷ்ல கமெண்டிங் சொல்றாங்க. நானே என் கிளினிக்ல வந்தப்போ ஒரு பேரண்ட் கிட்ட கேட்டேன், லைக் அவனுக்கு தமிழ் தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அவன் சொல்றாங்க, தமிழ் கொஞ்சம் அரைகுறை தான், பட் இங்கிலீஷ்ல கமெண்ட் சொன்னோம் அப்படின்னா அவன் டப்புன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பான் அப்படின்னு. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆஹ் தமிழ தமிழை விட நம்ம இங்கிலீஷை கத்துக் கொடுத்தோம்னா தமிழ் எப்ப வேணாலும் அவங்க கத்துப்பாங்க, வளர்ந்த அப்புறமா நாலு பிள்ளைங்க கூட பேசி அவங்க கத்துப்பாங்க. பட் இங்கிலீஷ் அப்படின்றதுதான் ஸ்டாண்டர்ட் அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம ஸ்டேட்ல இருக்கிற நம்ம நம்ம தமிழ்நாடு மக்களே அவங்க குழந்தைங்களுக்கு அதை புகட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பேரண்ட்ஸா நம்ம பார்க்கும்போது அப்ப எந்த அளவுக்கு தமிழ் கலாச்சாரம் அவங்க மைண்ட் செட்ல இருக்கு அப்படின்றது நம்ம ஒரு நமக்கு தெரியுது இதுல இருந்து.
லுக், தமிழ் க லுக், இத இதுல வந்து உ- உனக்கு இப்ப ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா? அதோ
ஆஹ் நான் சொல்லி முடிக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
இப்போ அ- அது மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இது இம்போசிஷன் அப்படின்ற வார்த்தையை விட்டுட்டு தமிழ் கலாச்சாரத்தை நம்ம எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில கொண்டு போக முடியும். இப்போ நிறைய விஷயங்கள் தமிழ்ல ஆஹ் சங்க இலக்கியங்கள் ஆரம்பிச்சு இப்ப தேவாரம், திருவாசகம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும் தெரியுமா அப்படின்னு கேட்டா தெரியாது. நிறைய இதுல வந்து நான் ஏகப்பட்ட ஆஹ் உன்னதமான நிறைய கருத்துக்கள் இருக்கு, நிறைய காவியங்கள் இருக்கு. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஆஹ் எப்படி எப்படி நம்ம வந்து ஆஹ் குழந்தைங்க கிட்ட கொண்டு போக முடியும், ஒரு கல்லூரி லெவல்ல இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் எப்படி கொண்டு வர முடியும். இதை ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்ம தமிழ் பற்ற வளர்க்கணுமே தவிர, நீ அதை படிக்காத, இந்த லாங்குவேஜ் வந்து நான் கத்துத்தர முடியாது அப்படின்னு சொல்றது அழகா, இல்ல நம்ம வந்து கம்ப்ளீட்டா இதை பேன் பண்ணிட்டு ஓகே இது நம்ம ஸ்டேட்டுக்குள்ள வந்தாச்சுன்னா நம்ம தமிழ் லாங்குவேஜ் அழிஞ்சிரும்னு நினைக்கிறது வந்து அழகா?
இல்ல, நான் ஹிந்தி லாங்குவேஜ் வந்து ஹிந்தி லாங்குவேஜ் தமிழகத்துக்குள்ளாடியே கொண்டு வரக்கூடாது. இந்த பில்லுக்கு நான் சப்போர்ட் பண்ணல. நல்லா தெ தெளிவா புரிஞ்சுக்கோ. ஆஹ் ஹிந்தி லாங்குவேஜ் வந்து தமிழகத்துக்குள்ளாடியே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது தப்பு, ஷுவர்லி தப்பு. அண்ட் அதே மாதிரி ஹிந்தி இம்போசிஷனும் தப்பு. ரெண்டு விஷயங்கள் இருக்கு, புரியுதுல்ல? ஹிந்தி என்டையர்லி ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஹிந்தி பேசுறவங்க பேசட்டும். ஹிந்தி இம்போசிஷனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன்ல வரக்கூடியது, கல்வியில வரக்கூடியது, புரியுதுல்ல? கல்வின்னு சொல்லும்போது எல்கேஜில இருந்தே டுவெல்த் வரைக்கும் வரக்கூடியதான் இந்த ஹிந்தி இம்போசிஷன். கல்வியில ஏன் ஹிந்தியை கொண்டு வர பயப்படுற, முன்னாடி ஏன் பயப்பட்டாங்கன்னா nineteen thirty seven nineteen fifties nineteen சிக்ஸ்டீஸ்ல ஏன் பயப்பட்டாங்கன்னா, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறதே அரிது, ஸ்கூலுக்கே போக மாட்டாங்க. அவங்கள ஸ்கூலுக்கு போக வச்சதுக்கான மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா சத்துணவு. சத்துணவு கொடுத்து தான் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு போக வச்சாங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ சத்துணவு கொடுக்கும்போது அந்த டைம்ல யோசிச்சு பாரு, ஆஹ் தமிழை படிக்க வச்சு, இங்கிலீஷை படிக்க வச்சு, அது கூட மேக்ஸை படிக்க வச்சு, சயின்ஸை படிக்க வச்சு. ஸோ தமிழ் தமிழ் கிளாஸ் இருக்கும்போது பிள்ளைங்க இருப்பாங்க, மேத்ஸ் கிளாஸ் இருக்கும்போது பிள்ளைங்க ஓடிடுவாங்க, அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்கும்போது பிள்ளைங்க வந்துடுவாங்க. ஸோ அந்த சிஸ்டம் தான் தமிழகத்துல இருந்துச்சு. இப்பவும் நிறைய ஸ்கூல்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் தமிழ் நிறைய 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 சப்ஜெக்ட்ஸ்ல வந்து பிள்ளைங்க வீக்கா இருக்காங்க. பிள்ளைங்க வீக்கா இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த எஜுகேஷன் ஸ்டாண்டர்ட் வந்து தமிழகத்துல வந்து ரொம்ப லோவாக தான் இருக்கு. சமச்சீர் புக்கு கொஞ்சம் கொஞ்சம் டெவலப்பாக இருந்தாலும் education standard and teacher education இதெல்லாமே வந்து தமிழகத்துல ஸ்டாண்டர்ட் வந்து லோவாக தான் இருக்கு. ஸோ அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும், அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னா நம்ம இந்த லாங்குவேஜ் பர்டனை வந்து ஆர் லாங்குவேஜ் இருக்கக்கூடிய ஒரு பர்டன், லாங்குவேஜ் இம்போசிஷனை வந்து கொஞ்சம் தளர்த்திட்டு, என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் லாங்குவேஜ் வழியாக சயின்ஸ், தமிழ் லாங்குவேஜ் வழியாக மற்ற சப்ஜெக்டை சொல்லிக் கொடுக்கும்போது, அதாவது தமிழ் லாங்குவேஜ் வழியாக சொல்லும்போது இங்கிலீஷை வந்து கண்டிப்பா ஒரு கம்யூனிகேஷன் பர்பஸ்க்கு பயன்படுத்தலாம். இங்கிலீஷ் லாங்குவேஜ் கண்டிப்பா சப்ஜெக்டா இருக்கு. பட் மதர் டங் வழியா மதர் டங் வழியா சொல்லிக் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு எப்பவும் நான் நினைக்கிறேன். புரியுது இல்ல? ஸோ தமிழகத்துல வந்து ஒன்ஸ் இந்த ரூரல் லெவல்லையும் வில்லேஜ் லெவல்லையும் வந்து பிள்ளைங்க எல்லாருமே வந்து எஜுகேஷன்ல ஒரு ஸ்டாண்டர்ட் ஆயிட்டாங்க. எஜுகேஷன்ல வந்து சமச்சீர் புக்கு தெளிவா சமச்சீர் புக்கோடைய ஸ்டாண்டர்டுக்கு அளவு ஸ்கூல் எஜுகேஷன் ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா வந்து ஒரு புதிய லாங்குவேஜ் கொண்டு வரதுக்கு வந்து இஷ்யூவே கிடையாது. பட் தமிழகத்துல அந்த அளவுக்கு ஸ்கூல் எஜுகேஷன் அண்ட் அதே மாதிரி டீச்சர் எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டீச்சர் எஜுகேஷன் தமிழகத்துல ரொம்ப லோவா இருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸா இருக்கட்டும் சரிதான், பிரைவேட் ஸ்கூல்ஸா இருக்கட்டும் சரிதான், இதுக்கு பிள்ளைங்களை வந்து மக்கப் பண்ணி படிக்க தான் சொல்லி சொல்லிக் கொடுக்குறாங்க இல்லாம ஒரு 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 பேசிக் எஜுகேஷன், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எஜுகேஷன் தமிழகத்துல இன்னுமே அமையலை. இந்த சுச்சுவேஷன்ல எஜுகேஷன் சிஸ்டம் வந்து நான் பேர்டன் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். புரியுதுல்ல? ஸோ ரெண்டுமே ரெண்டு டிஃப்ரெண்ட். ஹிந்தி லாங்குவேஜ் எண்டில் ஸ்டாப் பண்றது வேற, ஹிந்தி இம்போசிஷன் வேற.
கண்டிப்பா. சோ ஹிந்தி இம்போசிஷனை தடுக்கிறது வேற, ஹிந்தி லாங்குவேஜை பேன் பண்றது வேற. ஹிந்தி இம்போசிஷனை தடுக்கிறதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஓகே, ஸோ நம்ம லாங்குவேஜ் கல்ச்சரை ப்ரொடெக்ட் பண்றதுக்கான தேவைகளும் இருக்கு. பட் ஹிந்தி பேன் அப்படின்றது it's unethical, unconstitutional அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அண்ட் மோரோவர் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் அதை எந்த விதத்திலும் பண்ணாது அப்படின்றத நம்ம நம்பலாம். ஏன்னா because நமக்கும் நம்ம நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ஹிந்தி மொழி பேசுற மக்கள் இருக்காங்க. அவங்களால ஆஹ் நிறைய விதத்துல வந்து நமக்கும் நிறைய விதமான உதவிகள் கிடைக்குது. எல்லா செக்டார்லயும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேங்க்ல ஒரு சாதாரண ஒரு பேங்க், நீ சொன்ன மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வரைக்கும் நிறைய பேர் ஹிந்தி இருக்காங்க. ஸோ எந்த விதத்துலயும் நம்ம வந்து வந்தாரை வாழ வைப்போம் அப்படின்றத நம்ம கான்செப்டே தவிர யாரையும் வந்து நம்ம எந்த விதத்துலயும் லாங்குவேஜ் பேஸ்ட் ஒரு கிரிட்டிசிசம் ஆர் வந்து ஒரு கிண்டலுக்கோ இல்ல எதுக்கோ வந்து நம்ம எப்பயுமே யாரையுமே நம்ம துன்புறுத்தக்கூடாது, அந்த ஆளாகவும் கூடாது அப்படின்றதுதான் என்னோட வேண்டுகோள். So thanks for sharing all your informations.